இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இந்த சாராயங்கள் போட்டு நாங்கள் செஞ்சுக்கிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அதை நாங்கள் விட்டுட்டோம், நிறுத்திட்டோம். அது போடுறதில்ல, பண்ணுறதில்ல. இது சிறிய தொழிலாக நாங்கள் வந்து இது ஒரு குடிசை தொழில் மாதிரி இந்த மரக்கன்றுகள், பூச்செடிகள், அனைத்து வகை மரக்கன்றுகளும் அது நாங்கள் போட்டோம். போட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து கலெக்ட்ரு முன்னாடி வந்து கலெக்டர் அம்மா அவங்க வந்து பார்த்துட்டு எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து இது குழு சம்மந்தமாக எங்களுக்கு ஒரு போர் போட்டு கொடுத்தாங்க. அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அதை வச்சு தண்ணி சப்ளை பத்தலைங்க, செய்யலை. அதுக்கப்புறம் அவங்கவுங்க ஏதோ அவங்களால முடிஞ்ச இதுகளை சின்ன சின்ன போர்களை போட்டு அவங்கவுங்க இது ஒரு தொழிலாக பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நல்லா நாங்கள் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எங்களுடைய தொழில் இது வந்து இது நல்லா ஸ்ட்ராங் ஆகி போச்சு. இதே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் அடுத்த இடத்துக்கு வேலைக்கு போகல. எங்கள் உழைப்பு எங்களுடைய இதுக்கு நாங்கள் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன் என்ன கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அங்கங்கே எல்லாருக்கும் நாங்கள் ஏத்திரம் பண்ணுறோம். ஏதோ எங்களுக்கு போய்கிட்டு வந்து இப்போ ஆந்திரா, கர்நாடகா, நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி நிறையா நர்சரிகளுக்கு இது மாதிரிலாம் நிறையா நாங்கள் கொடுக்குறோம், பண்ணுறோம். வந்து எல்லா ஒரு மரக்கன்றுகளும் போடுறோம். நாங்கள் வந்து மரக்கன்று ஐட்டங்கள் என்னென்ன கிடைக்குதோ அந்த மரக்கன்றுகள் பூரா போடுறோம். டிபார்ட்மெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட அனைத்தும் போடுறோம். பூச்செடி ஐட்டங்கள் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறையா நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆமாங்க, இது மாதிரி செய்கிறோம். மண் வந்து எங்களுக்கு மண் வந்து ரொம்ப டிமாண்டு. மண் கிடைக்கிறதில்ல எங்களுக்கு வந்து. இங்கே ரொம்ப சிரமம். மண் ரொம்ப டிமாண்ட் இருக்குது. எங்கனையாவது எங்கள் இந்த கலெக்டர் அவங்க பார்த்து எங்கனையாவது ஒரு கோரிக்கை எங்கனையாவது ஒரு ஏரியாவில் கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் மண் நாங்கள் எடுத்துக்கலாம், பண்ணிக்கலாம். எங்களுக்கு மண் டிமாண்டு கிடைக்க கிடைக்க மாட்டேங்குது. மண் டிமாண்ட் இருக்குது. ஆமாம், இது எங்களுக்கு வந்து இந்த கரண்ட்டு வந்து எங்களுக்கு வந்து இந்த குடிசை தொழில் மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த கரண்ட்டும் எங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. கரண்ட்டு பில்லு எங்களால் கட்ட முடியாது. நிறைய க ஃப்ரீ கரண்ட்டு கொடுத்துருக்காங்க, பண்ணுறாங்க. பெரிய பெரிய விவசாயி கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து இந்த குடிசை தொழில் பண்ணுறவங்களுக்கு எங்களுக்கு ஒரு இது வந்து எங்களுக்கு பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. எங்களால் கரண்ட்டு பில்லு கட்ட முடியலைங்க. ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ப ப ஒரு ஆளுகளுக்கும் ஆறாயிரம், ஏழாயிரம், பத்தாயிரம் வரையும் வருதுங்க. கரண்ட் பில்லு கட்ட முடியலை. எதை பார்த்து எங்களுக்கு வந்து இது கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆமாம், பாருங்கள், நாங்கள் இந்த தொழிலில் தான், எங்களுக்கு வேறு தொழில் நாங்கள் செய்யலை. பாருங்கள், பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல கோரிக்கையாக பண்ணி பார்த்து முடிச்சு விடுங்க.